சிம்மராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் 5ஆம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமருவது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதுவும் குறிப்பாக குருவினுடைய பார்வையை பெற்றிருப்பதும், அதாவது குருவினுடைய பார்வையை உங்கள் ராசியின் மீதும் ராசிநாதன் மீதும் படுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய, உயர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அப்போ நீங்கள் எண்ணிய செயல்கள் ஈடேறக்கூடிய தன்மை, தொட்டது துளங்கக்கூடிய தன்மை, உங்களுடைய மனதில் இருந்து வந்த அனைத்து விதமான குழப்பங்கள் தீரக்கூடிய தன்மை, புதிய உத்வேகத்துடன், அதாவது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளானுடன் செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஏன் சொல்றேன்னா அந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளான் அப்படின்னா, அந்த சூரியனுடன் புதன் இணைகிறது. அப்போ சூரியன் என்பது உங்க ராசிநாதனுடன் அறிவுக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் அது 5ஆம் இடம் என்கின்ற அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதாவது கடந்த சில மாதங்களாக எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, எதை நினைத்து செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ, எந்தெந்த விஷயத்தில் தடைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்ததோ அது எல்லாமே விலகி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது அந்த 10ஆம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அது குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும் உங்களுக்கு கூடுதல் பலத்தை தரும். அப்போ தொழிலில் ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் இருக்கும், புதிய அதாவது ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு ஸ்டாக்காகவே இருந்தது, விற்பனையே ஆகலை, மந்தமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சுறுசுறுப்புடன் செயல்பட்டு விற்பனையாகி லாபத்தை செயல்படுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. அப்போ தொழில் வேலை சார்ந்த விஷயத்தில் முன்னேற்ற தன்மைகள், அப்போ ஒரு வேலையிலே அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகள், வேலையில் யாரெல்லாம் இடைஞ்சல் கொடுத்து கொண்டிருந்தார்களோ, யாரெல்லாம் உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்த அவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மை, அதே சமயத்தில் வேலையில் உயர்வை தரக்கூடிய தன்மை. நீங்கள் ப்ரமோஷனை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா உங்க ராசிநாதன் 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அங்கு புதனோடு சேர்ந்து கொண்டு அந்த ராசிநாதனும் அந்த 11ஆம் இடத்து அதிபதியான புதன் பகவானும் அந்த 11ஆம் இடத்தை பார்க்குறாங்களவா, அப்போ நிச்சயமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஸோ எண்ணிய காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மை, குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லது நடக்கக்கூடிய விஷயங்கள், குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மைகள், அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மை. அதாவது ஒரு இடத்துல நீங்கள் வேலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா அந்த வேலையில் அதாவது திடீர் அதிர்ஷ்டம், அதாவது திடீர் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால, அந்த புதன் பகவான் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால அரசு எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது அரசு வேலைக்குத்தான் செல்லணும் என்கின்ற அந்த உறுதி மனப்பான்மையுடன் இருக்கின்ற சிம்மராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது. குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த இந்த சிம்மராசி என்பர்கள் அந்த தடை அத்தனையும் விலக இருக்கிறது. ஏன்னா இதுவரை பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாக அந்த குருவுடன் ராகு இணைந்து கொண்டு, அதாவது அந்த கிரகணத்தோட இருந்து அந்த குருவினுடைய தன்மை ஒளித்தன்மை குறைந்திருந்த காரணத்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் இந்த மாதத்தினுடைய, அதாவது மார்கழி 16ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகின்ற காரணத்தாலும் அந்த குருவினுடைய பரிபூர்ணமான அந்த ஒளி தன்மை, அந்த கடவுளினுடைய பரிபூர்ணமான அந்த பார்வை, அதாவது பாக்கிய பார்வை 5ஆம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால நிச்சயமாக அந்த குழந்தை பிறப்பில் இருந்து வந்த அத்தனை விதமான தடைகள் விலகப் போகிறது அப்படிங்கிறத உறுதியாக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த வேலையில் எத்தனை இடர்பாடுகள் இருந்தது, எத்தனை எதிரிகள் இருந்தார்கள், அந்த எதிரிகளை எல்லாம் இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி காணக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. அந்த 7ஆம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ 7ல சனி இருந்தாலே கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அந்த சனி பகவானும் உங்களுடைய ராசியை பார்க்கின்ற காரணத்தாலும், அந்த சனி பகவான் 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், அந்த சுகம் சார்ந்த விஷயங்கள், மனைவியினுடைய சுகம் சார்ந்த, அதாவது கணவன் அல்லது மனைவியினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து வந்து விலகக்கூடிய வாய்ப்புகளும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் வரும். ஏன்னா சனி செவ்வாய் உங்களுடைய காம்பினேஷன் இருக்கிறதுனால சின்ன கோபப்படுவதும் ஆக்ரோசப்படுவதும் வரும். ஸோ அதை வந்து தவிர்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ராகு பகவான் 8ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு இணங்க அந்த ராகு 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்லவைகள் செய்யக்கூடிய தன்மை. எந்த நல்லவைகள்? அந்த ராகுங்கிறதுனாலே வெளிநாட்டுக்கு காரகன் அல்லவா? அப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் அனுகூல வாய்ப்புகளையும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள். ஒரு சிலருக்கு விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைத்து வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 9க்குரியவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், அதே சமயத்தில் 9ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மை. இந்த சொத்து சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாமே பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூகமான ஒரு உறவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களுக்கும் மிகுதியாக இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவானானது இந்த மார்கழி 12ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 28ஆம் தேதி 5ஆம் இடத்துல வந்து அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால் பெரிய மனிதர்களினுடைய துணையோடு இந்த பாகப்பிரிவினை இந்த மாதிரியான சார்ந்த விஷயங்கள் சுமூக உறவு ஏற்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. 11ஆம் இடத்தை அந்த 11ஆம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் உங்களுக்கு இந்த மாதங்கள் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் எந்த விதமான தொழில்கள் இருந்தாலும் அந்த தொழிலின் மூலமாக புதிய யுக்தியை கையாண்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் கையாண்டு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. அப்போ லாபம் நன்றாக இருக்க போகிறது. மூத்த சகோதரர்கள் மூலமாக மேன்மை கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு சார்ந்த விஷயத்தில் இருப்பவருக்கு புதிய இடமாற்றங்களும் ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அரசியல்வாதிகளுக்கு இதுவரைக்கும் நீங்கள் செய்த அந்த செயல்பாடுகள்னால உங்களுக்கு திடீரென்று கௌரவ பதவிகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது. ஸோ கேது ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால, அதாவது ஒரு சர்ப்ப கிரகம் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு உங்கள் குடும்பத்துக்கு வராமல் பார்த்து கொள்வதும், நீங்கள் உங்கள் குடும்ப மற்றவர் குடும்ப விஷயத்துக்கு தலையிடாமல் இருப்பதும் உங்களுக்கு சிறப்பையும் மேன்மையும் உங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தால் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெயரையும் புகழையும் தரக்கூடிய தன்மை, அதாவது மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் கணினி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது. ஒரு நல்ல வழிபாடு இந்த மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வேலைக்கு செல்லும் போதும் அல்லது வீட்டுக்கு வெளியே செல்லும் போது விநாயகமூர்த்தியை சென்று வழிபட்டு செல்லும் போது நீங்கள் மனதில் நினைத்த அத்தனை விதமான காரியங்கள் நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.